Hello friends, welcome to Masala Train. இன்றைக்கி நம்ம தட்டைப்பருப்பு vadai எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம யூஸ்வலாக செய்கிற பருப்பு vadai விடவே இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வெளியே மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக மெதுவடை மாதிரி இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு 1.5 கப்பு தட்டைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது ஒரு 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அப்புறம் இதை அலசிட்டு எடுத்து தனியாக வடித்து வச்சுக்கோங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் இதை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். நம்ம அரைக்கும் போது தண்ணி இல்லாமல் அரைக்கணும். அதுக்காக வடித்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகாய் 5 எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதோட கருவேப்பிலை 4-5 கொத்து எடுத்துருக்கிறேன். அப்புறம் சோம்பு 1.25 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இது நல்லா அரைச்சிடலாம். இது தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. அப்புறம் இப்போ கிரைண்டரில் பருப்பு சேர்த்தி அரைச்சிக்கலாம். இது நம்ம தண்ணி இல்லாமல் தனியாக எடுத்து வச்சுருக்கிறனால இதில் கிரைண்டரில் சேர்த்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வடித்து வச்சிட்டிங்க அப்படின்னா தான் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வரும். அப்புறம் இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் சேர்த்திக்கலாம். இதில் பெருசாக தண்ணி இல்லாதனால இந்த கிரைண்டர் பார்த்திங்கன்னா நல்லா சுற்றாது, இந்த மாதிரி மாட்டிக்கும். நீங்கள் அப்பப்போ தள்ளி விட்டுட்டே அரைங்க. அப்படி ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சைட்லெல்லாம் இருக்கிறத தள்ளி விட்டு ஆட்டுங்க. எப்போவுமே மிக்சியில் அரைக்கிறத விட நம்ம கிரைண்டரில் அரைச்சோம் அப்படின்னா ஈவனாக அரைச்சிரும். அந்த டெக்ஸ்சரும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப நைஸாக போயிடக்கூடாது. கொஞ்சம் பருப்பருன்னு இருந்தால் தான் vadai வந்து நல்லா சாஃப்டாக மொறுமொறுப்பாக இருக்கும். அரைச்ச மாவை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதோட சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது டேஸ்ட்டாக மட்டும் இல்லை, ஹெல்த்தியானதும் கூட. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த வடையை போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போனதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் ரெண்டு சைடும் நல்லா ஈக்குவலாக வெந்து வரும். ரெண்டு சைடும் இந்த மாதிரி பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் vadai எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான vadai ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.